நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி அவங்களோட கைப்பிடியில் வச்சிருக்காங்க. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுடா. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மல்லி இவ்வளோ கிரிமினல் மைண்டாக வேலை செய்வாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம மல்லி இவ்வளோ நாள் சாதுவாக இருந்தாங்க, என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் அதை வாங்கிக்கிட்டு சைலண்ட்டாக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. விஜய்க்கு எப்போ ஒரு அவமானத்தை நீ ஏற்படுத்தி கொடுத்தியோ அப்போவே நீ எனக்கு முழுக்க முழுக்க எதிரி ஆகிட்ட. இவ்வளோ நாள் வி விஜய்க்காக மட்டும்தான் உன்னை பொறுத்துட்டு போயிருந்தேன், இப்போ பொறுத்துட்டு போக முடியாது, அவ்வளோதான் உன் கதை முடிஞ்சுச்சு. இதுக்கு மேலே நீ என்னதான் கதறினாலும் கூச்சலிட்டாலும் உன்னை காப்பாற்ற யாரும் வரப்போகிறதில்ல, சந்தோஷமும் வாழ்க்கையை முடிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் முடிச்சிடுறாங்க. இதை கேட்டதும் அப்படியே சும்மா கதறி கதறி அழுறாங்க. ஒரு பக்கம் கையெடுத்து கும்பிட்டு, ஐயோ மல்லி தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன், தெரியாமல் உங்கள் சொத்தை எல்லாமே பிடுங்கிட்டேன், நான் மன்னிச்சிரு, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், இந்த தப்புக்கு பரிகாரமாக நீ என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன், அதுக்கோசரம் என் உயிரை எடுத்துடாத அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஒரு பக்கம் கதறாங்க. அதை பார்க்கும்போது அந்த சந்தோஷம், அந்த வெறி, அந்த ஆனந்தம் இருக்கு பாருங்க, அதுதான் வேற லெவல் ஒரு பக்கம் போதான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்க பண்ணுறதெல்லாம் ஒரு பக்கம் நல்லா இருக்குங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் சாதாரணமாகவே அவர் கோவக்காரு, இதில் இன்னும் கொஞ்சம் கோவமாக இருக்கார். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் மல்லி டெலிவரி வேலைக்கு போவேணான்னு சொல்ல, ஆனால் வேணான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா இப்போ போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்று இருக்கா. இதை எல்லாமே வீடியோ எடுத்து ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்து பண்ணத்தை வீடியோ எடுத்து அமுச்சிட்டு இருக்காங்க விஜய்க்கு. ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது விஜய்க்கு தெரியாதுல்ல. அதுக்கப்புறம் அப்படியே சும்மா மல்லி வந்து நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதை வச்சு செஞ்சது. விஜயை பொறுத்த வரைக்கும் மல்லியை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காரு. அவர் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காரு. பாவண்டாடே ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி இப்போவே ஒரு பக்கம் அப்படியே சும்மா இருக்கிறாங்க, கண்ணில் ரத்த கண்ணீராக ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இதுக்கு மேலே அவங்களால தாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரியை ரஞ்சிதமும் வச்சு செஞ்சு விட்டாங்க மல்லி. சரி, எல்லாமே நல்லதுக்கு தான்டா. இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை கண்டிப்பாக கொடுத்தானுங்க. ஏன்னா அவங்க பேசுகிற பேச்சுக்கு அவங்க செயல்பாட்டுக்கு எல்லாமே ஒரு பக்கம் ஓவராக தான் இருக்குது. அவங்களோட ஆட்டிடியூட் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவங்களுக்கு அடித்தா மட்டும் தான் அவங்க வாழ்க்கையில் திரும்ப எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, திரும்ப யாரும் ஒரு வம்புக்கும் வரமாட்டாங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தேன், நம்ம நாகு அங்கே வந்துடுறாங்க. நாகு வந்து என்ன மல்லி என்ன ஆச்சு, நான் அப்போவே நினச்சேன் இந்த மாதிரி எதனா இவங்க சதிகாரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் நீ போகிறதவ நான் ஃபாலோ பண்ணே வந்தேன், என்னவா இவளுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாகு ஒரு பக்கம் ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஏடி ஆல்ரெடி வெந்து புண்ணாயிட்டு இருக்கு, திருப்பி நீ வந்து ஒரு பக்கம் வெந்து புண்ணாக வைக்காத, உனக்கு காசுக்கெல்லாம் பத்து லட்சம் இருபது லட்சம் கொடுத்துட்றேன், அவகிட்ட இருக்கிற மருந்து மட்டும் வாங்கி தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே மல்லி மருந்து மட்டும் கொடுத்துறாத, அந்த சனியெல்லாம் உயிரோட இருந்தாவே பிரச்சனை இல்லை, சாவட்டும் ஒரேடி எனக்கு வேணாம், இந்த காசுக்காக ஆசைப்பட்டு தான் உன் வாழ்க்கையை நான் ஃபஸ்ட்டு சீரழிக்க பார்த்தேன், இந்த காசுன்ற வார்த்தை இனிமேல் அகராதிலே இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என் மல்லி சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிடறாங்க. நம்ம நாகு நாகு நல்லவங்களா திருந்திட்டாங்களா, அது வெறும் சந்தோஷம் டாயப்பா. எங்கே நாகு பழைய நாகு வந்தால் இருந்தாலும் ஓகே காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கி மல்லிக்கு எதிராக திரும்பிட்டு இருப்பாங்க. ஆனால் காசு எதுவுமே வாங்காம மல்லிக்கு ஆதரவாக நின்று மல்லியை நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இது ரொம்பவே சந்தோஷமான விஷயங்க. இந்த அளவுக்கு ஒரு பக்கம் மாற்றம் இவங்களுக்குள்ளே வந்துக்கிறத நினைக்கும் போது நமக்கு கொஞ்சம் பெருமையாகவும் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. சரி, இருந்தாலும் இதுக்கும் நடுவில் இன்னும் பிரச்சனைகள் வரும்டா, வராமலாம் இருக்காது. அதே சமயத்தில் நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து மல்லி கால் பண்ணுறாங்க. மல்லி காலே எடுக்கல. மூணு டைம் கால் பண்ணுறாங்க, நாலு டைம் கால் எடுத்துடுறாங்க. இந்த மாதிரி விஜய்க்கு ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கல. அவருக்கு நல்ல ஒரு வேகன்சி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மந்த்லி ஒன் லேக் சேலரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஐயோ அப்படியா, ஐயோ இப்படியா, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் இருக்கா, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஹோப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் தான் இருக்க தோணுது. சரி இருக்கட்டும், எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில் பார்த்தாச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பக்கம் தலைகீழ மாறுறாங்க. சரி போனது போச்சு, ஆனது ஆச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி நம்ம க்ரோத் பண்ணுறதுக்கான முதல் படிக்கட்டை எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் யோசிக்க ஆரம்பிக்கணும். விஜய் கிட்ட இதுக்கேற்ற மாதிரி பேசுகிறாங்க, இது பண்ணலாமா அது பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம விஜய் எந்த ஒரு கால் எடுக்க மாட்டேன்றாரு, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன்றாரு. இதனாலே ரொம்பவே சேடாக இருக்காங்க. ஐயோ இப்படி நடந்துக்குமோ அப்படின்னு பயம் ஒரு பக்கம் உங்களுக்கு அதிகமாகுது. இந்த பயத்துக்கும் பதட்டத்துக்கும் நடுவில் இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலிங்க. எல்லாமே அந்த கடவுள் விட்ட பாடு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம போனால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ருத்ர தாண்டம் ஆடுறாரு ஒரு பக்கம். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்களே தெரிஞ்சுக்க போகிறீங்க அது என்னென்னு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.